ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே சூப்பராக எப்படி பட்டர் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். இதை அடுப்பில் வச்சு, அடுப்பை சிம்மிலையே வச்சு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி லைட்டாக பொங்குனா போதும். இனி இந்த பாலை ஆற வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடை படர்ந்துருக்கும். இதை ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ட் பண்ண பாலாடையை ஃப்ரீசரில் வச்சு ஒரு ரெண்டு வாரத்தில் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. தயிர் உர ஊற்றும் போது மேலே படர்ற பாலாடையும் நான் இதில் சேர்த்துருவேங்க. இங்கே பாருங்கள், நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கிறதால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால் ஓவர் நைட் இன்றைக்கி இதை நான் வெளியில் வைக்க போகிறேன். ஓவர் நைட் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் வச்சதுக்கப்புறம் இப்போது இது இப்படி தான் இருக்கும். இதை நான் ஒரு அகலமான பவுலில் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற விஸ்கோ ஸ்பூனோ எடுத்து இந்த மாதிரி ஜென்டிலாக இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஐஸ் க்யூபோ ஐஸ் வாட்டரும் சேர்த்து மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வந்துடும். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குங்க. உங்கள் கையை சுத்தமாக கழுவிட்டு ஐஸ் வாட்டரில் நனைச்சிட்டு வெண்ணெயை எடுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். எடுக்கிற வெண்ணெயையும் ஐஸ் வாட்டரில் போட்டுருங்க. இந்த மாதிரி கலெக்ட் பண்ண வெண்ணெயில் கொஞ்சம் பாலோட வாடையும் மோரோட வாடையும் இருக்கும். அது போகணும் அப்படின்னா ஐஸ் வாட்டர்லேயே வெண்ணெயை ரெண்டு மூணு தடவை நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பட்டரை நீங்கள் ஒரு பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் நான் வந்து நெய்யாக உருக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு இரும்பு கடாயில் இந்த வெண்ணெயை சேர்த்துக்கிறேன். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் நெய் நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து வெண்ணெய் நல்லா உருகி இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்கள். பாருங்கள், நெய் நல்லா ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இதை விட முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லைன்னு நான் கருவேப்பிலை சேர்க்குறேன். கொஞ்ச நேரத்தில் நுரையெல்லாம் அடங்கி கசடெல்லாம் அடியில் தங்கிரும். நெய் சூப்பராக மேலே தெளிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெய்யை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டூ வீக்ஸில் எனக்கு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நெய் கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம காசு கொடுத்து எவ்வளோ உயர்தரமான நெய்யாக வாங்கினாலும் கூட இந்த அளவுக்கு இயற்கையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்களான்றது டவுட்டு தான். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம வெண்ணெய் பிரித்து எடுக்கும்போது தனியாக வந்து மோர் தங்குது பார்த்தீங்களா? அந்த மோரையும் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்க அப்படின்னா அல்சருக்கு அது ஒரு நல்ல மருந்து. நெய் இப்போ சூடாக இருக்கிறதால பார்க்குறதுக்கு என்ன மாதிரி இருக்குது. ஒரு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மணல் மணலாக சூப்பராக கோல்டன் கலரில் இருக்குங்க. நீங்களும் இந்த ப்ரிப்பரேஷனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.